தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பித்ருதோஷம் அப்படிங்கிறத பற்றி. எதுக்காக பித்ருதோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கிட்ட நிறையா பேர் வந்து ஜோதிஷம் கேட்க பலன்கள் கேட்க வரவா எல்லாருக்குமே பார்த்தேன்னா, சில பேர் வீட்டில் வந்து அப்பா பையன் உறவில் வந்து நிம்மதி இருக்காது. அப்பா வாசலில் இருந்தாலும் பையன் வந்து புழக்கடையில் இருப்பான். அப்பா பின்னாடி போனார்னா, புழக்கடைக்கு போனார்னா பையன் வாசலுக்கு ஓடிடுவான். என்னென்னா அப்பா பையன் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கும். இதில் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறந்து பிறந்து இறக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. சில வீட்டில் திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பா. இப்படியெல்லாம் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், முன்னோர்களின் மனசு சங்கடப்படுற மாதிரி நம்ம வீட்டில் யாராவது நடந்திருந்தால் அதுக்கு பேர் வந்து பித்ருதோஷம்னு பேர். இந்த பித்ருதோஷம் ஏற்பட்டால் என்னென்ன கெடுபலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து வேலையின்மை ஏற்படும். அரசாங்க அங்கீகாரம் கிடைக்காது, வேலையின்மை ஏற்படும். அப்படியே வேலை கிடைச்சாலும் உங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் வந்து என்னமோ நீங்கள் உங்களை வில்லனாக தான் சித்தரிப்பாங்க. நீங்கள் வந்து தப்பானவர், நீங்கள் தப்பானவர், நீங்கள் தப்பானவர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க மேல் அதிகாரிகள் எல்லாருமே. நீங்கள் என்னதான் நேர்மையாக உழைச்சாலும், என்னதான் நீங்கள் நியாயமாக உழைச்சாலும், அவுட் ஆஃப் the box போய் நீங்கள் வேலை பண்ணிட்டு வந்தால் கூட உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுடைய டேலண்ட்டை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. You will not be recognised. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் பிறக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது சார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து பித்ருகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்பதாம் வீட்டு இடம், ஒன்பதாம் லக்னத்திலேருந்து ஒன்பதாம் இடம் வந்து பித்ருஸ்தானம், தந்தையின் ஸ்தானம். இந்த இரண்டு, அதாவது ஒன்பதாம் வீடு, லக்னத்திலேருந்து ஒன்பதாம் வீடு, அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அதுக்கு அடுத்தது சூரியன். இந்த மூன்று விஷயங்களும் ஒரு ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். கெடாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டால் சனியின் பார்வையில் இருக்கக்கூடாது, ராகு கேதுக்களோடு சேரக்கூடாது. சனி பார்வையில் இருந்தாலோ இல்லை ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலோ இதற்கு பெயர் வந்து பித்ருதோஷம்னு பேர். இந்த பித்ருதோஷம் ஏற்பட்டாலே குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, வளர்ச்சி இருக்காது. குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணால் கூட உங்களை விட தகுதி குறைந்தவர்கள் வேலையில் முன்னேற்றத்தை அடைவார்கள், உங்களுக்கு வேலை கிடைக்காது, வேலையில் முன்னேற்றம் அடையாது.
நீங்கள் வந்து 90% வாங்கியிருப்பீங்க, ஆனால் இவங்க வந்து ஒரு 85% 80% தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அவங்க முன்னாடி போயிடுவாங்க, நீங்கள் பின்னாடி அவங்களுக்கு கீழே வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பித்ரு தோஷத்தினால் திருமண தடைகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் தாமதமாகும் அல்லது அகால மரணம் ஏற்படும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 45 வயசு 50 வயசில் குழந்தை பிறக்கும். அந்த ஃபஸ்ட்டு குழந்தை 50 வயசுல தான் பிறக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், நான் சொல்கிறது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அவருடைய 58வது வயசில் அவருக்கு வந்து முதல் குழந்தை பிறந்தது. அவர் பார்த்தாலே அந்த குழந்தைக்கு பாவமாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து இவர் வந்து கொஞ்சம் வயசானவராக தோற்றம் இருப்பார், தலையில் முடி இருக்காது. ஆனால் அந்த குழந்தை வந்து எல்லாரையும் தன்னோட அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு அது சங்கடப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட சங்கடங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு எந்த சங்கடமும் இருக்காது, ஏன்னா தன்னோட வாரிசுங்கிறது வந்து அவருக்கு பெருமையாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்குனுடைய பாதிப்பு பாருங்கள், இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருந்திருக்கும். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் செய்த பாவமாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பாவுக்கு பித்ரு சாபம் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பித்ரு சாபம் இருந்தாலும் சரி, அதனுடைய தொடர்ச்சி வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தலைமுறைக்கும் அந்த பித்ரு சாப தொடர்ச்சி ஏற்பட்டுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதிரி நடக்கும். ஒரு சில தலைமுறையில் பார்த்தோம்னா யாராவது ஒருத்தருக்கு கூட பிறந்தவா யாராவது ஒருத்தருக்கு திருமணமே ஆகாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது சார் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்து அதிபதி மற்றும் சூரியன், இந்த மூன்று விஷயங்களில் ஏதாவது ஒன்று வந்து சனி சம்மந்தப்பட்டிருந்தால் அல்லது செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தால் அதுக்கு வந்து பித்ரு தோஷம்னு பேர். ஆக்சுவலாக செவ்வாய்க்கு தனியாக கிடையாது. இந்த சூரியன் செவ்வாய் சேரும் பொழுது சனியின் பார்வையில் வந்தால் முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் ஆயுதத்தினால இறந்திருக்காங்க, அவர்களுக்கு ஒழுங்கான திதி கொடுக்காம இருந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் எப்படி சார் ஏற்படுறது அப்படின்னா, முன்னோர்களுக்கு ஒழுங்காக திதி கொடுக்காம இருக்கிறது, வருடாந்திர திதி, மாதாந்திர அமாவாசை திதி தர்ப்பணம், அதுக்கப்புறமா புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபக்ஷ தர்ப்பணங்கள், இதெல்லாம் கொடுக்காம இருக்கிறது, அல்லது அவர்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து அப்பா அம்மாவை இங்கே விட்டுட்டு ஃபாரின் போவா, வேலை கிடச்சி அங்கே செட்டில் ஆன உடனே அங்கே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அப்பா அம்மா கூட இருக்கிற தொடர்பையே விட்டுடுவா. இதெல்லாம் பித்ரு தோஷத்துக்கு வழி. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஃபாரினில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபாரினில் பிறந்தவா, ஃபாரின் அதாவது சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்கள்லாம் என்கிட்ட தொடர்பு கொண்டு ஜாதகம் பரிகாரம் பார்த்தப்போ அவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இருந்தது. அதுக்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர்களுடைய வளர்ச்சி தடைபடும். என்னதான் படிச்சிருப்பா, என்னதான் திறமையாக இருப்பா, ஆனால் வருமானம் இருக்காது. வருமானம் வந்தால் கூட 10 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தடங்கல்கள்லாம் ஏற்படும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காமல் இருக்கும். அதே மாதிரி தகுதிக்கு குறைவான நபரை திருமணம் செய்வது, தகுதிக்கு மீறிய நபரை திருமணம் செய்வது, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம வந்து ஜாதி விட்டு ஜாதினா உடனே வந்து அதை தப்புன்னு பேசக்கூடாது. ஏன்னா அதாவது எப்படின்னா, ஒரு நாய் வந்து தன்னுடைய இனத்தில் தான் சேருமே தவிர ஒரு பாமரேனியன் வந்து ஒரு டாபர்மேன் கூட சேராது, ஒரு டாபர்மேன் வந்து பாமரேனியன் கூட சேராது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதி இருக்குது. அது மாதிரி தான் நம்ம பார்க்கணுமே தவிர உடனே வந்து ஜோசியர் வந்து ஜாதியை பற்றி பேசிட்டாருன்னு வம்புக்கு பேசுகிறதுக்கு நான் தயாராக இல்லை. எந்த இடத்துலையும் எல்லா ஜாதியும் எந்த இடத்துலையும் தாழ்ந்தவர்கள் கிடையாது, எல்லாம் ஈக்குவல் தான். ஆனால் சில இடத்துல நம்ம வந்து சில விஷயங்களை பொருத்தி பார்க்கும்பொழுது அந்த அந்த லெவல்லே இருக்கிறது நல்லது. இப்போ இந்த தோஷம் இருந்ததுன்னா எப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்படுவோம் சார் அப்படின்னு கேட்டால், பண வருமானத்தில் தொய்வு ஏற்படும், குடும்பத்தில் தேவையில்லாத நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் நிறைய நடக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வியாதி வரும். டாக்டர்ஸே சொல்லுவா, என்னன்னே தெரில சார், உங்களுக்கு என்ன வியாதினே தெரில சார் அப்படின்ட்டு. இந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து நமக்கு எப்படி வருதுன்னு தெரியாது, என்ன வியாதினே தெரியாது, ஒன்றுமே இருக்காது. சாதாரண ஒரு கால் வலியாக இருக்கும். ஆனால் மருத்துவமனைக்கு போயிட்டு நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த வலி போகாது. கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் இந்த மாதிரி பித்ருதோஷம் இருந்தால் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்கும். சரி சார், இந்த பித்ரு தோஷம் இருக்குது, அது எப்படி இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பித்ருகாரகன், 9ஆம் வீட்டு அதிபதி பித்ருஸ்தானாதிபதி, 9ஆம் வீடு பித்ருஸ்தானம். இந்த மூன்று இடங்களுக்கு ஏதாவது மூன்று இடத்துல ஒன்றா சூரியனுக்கோ இல்லை பித்ருஸ்தானாதிபதிக்கோ இல்லை பித்ருஸ்தானத்துக்கோ சனியின் பாதிப்பு இருந்தால் அந்த இடத்துல பித்ரு சாபம் இருக்குன்னு அர்த்தம். அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதில் பல வழிகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப சீரியஸான பித்ரு சாபம் இருந்ததுன்னா ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே திலஹோமம் பண்ணலாம். அதுவும் எல்லாரும் திலஹோமம் பண்ணக்கூடாது, அதில் அதுக்கும் கிரமம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து திலஹோமம் பண்ணுறதே வந்து தொழிலாக வச்சுட்டு சில பேர் பண்ணிட்டு இருக்கா. நான் வந்து அங்கே இருக்கிறவாளை பற்றி பேசலை, இங்கேருந்து சென்னையில் வந்து சென்னையிலையோ இல்லை திருச்சியிலையோ இல்லை கோயம்புத்தூர்லேருந்தோ ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு திலஹோமம் பண்ணுறதுக்குன்னே அனுப்பி வைக்கிறா, அவளுக்கு கமிஷன் வரணுங்கிறதுக்காக. அவளை பற்றி நான் பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இந்த திலஹோமம் பண்ணுறதுக்கும் சில கிரமங்கள் இருக்குது, அதுக்கு தனியாக நம்ம எபிசோட் போட போகிறோம். இதே மாதிரி இந்த தோஷ நிவர்த்திக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், முன்னோர்கள் சாபம் நீங்குவதற்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தேன்னா கோபூஜை பண்ணுறது, பசுமாடுகளுக்கு உண்டான தீவனங்களை வாங்கி கொடுப்பது, அடுத்தது சிவன் கோயிலுக்கு சிவ சொத்துக்கு உண்டான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. சார் அரசாங்கம் தான் சார் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆமாம், அரசாங்கம் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். தனி மனிதனாக ஒரு கோயிலை பாதுகாக்க முடியாது. ஆனால் அந்த சிவன் கோயிலுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அந்த சிவன் கோயிலுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த சிவன் கோயிலுக்கு வந்து சிவ சன்னதிக்கு வந்து ஏதாவது தேவையான எண்ணெய் வாங்கி கொடுப்பது, அதே மாதிரி எண்ணெய் காப்பு சாற்றுவது, அந்த வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, வயதான உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, செருப்பு தானம் கொடுக்கறது. செருப்பு தானம் கொடுக்கறது அவ்வளோ விசேஷம். ஆனால் அதை பாதி பேர் பண்ணுறது இல்லை, என்னமோ கொடுத்தா அது தப்பாக நினைக்கிறாங்க.
ஆனால் அந்த தானத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அதை வாங்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அது வாங்குறவங்களுக்கு வந்து கால் ஊனமுற்றவர்களாக இருந்தால் இன்னும் விசேஷம். கால் நார்மலாக இருக்கிறவனுக்கு நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. அவன் கஷ்டப்படணும். அந்த அவன் கஷ்டத்துக்கு நீங்கள் வந்து உதவி செய்யும் பொழுது அவன் வயிறு நிறையும் இல்லை, அவன் சந்தோஷப்படுவான்ல. ஆகா எவனோ ஒருத்தன் எனக்கு நல்லது பண்ணியிருக்காண்டா, அந்த ஆசீர்வாதம் தான் உங்களுடைய பித்ரு சாபத்திற்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை தவிர முக்கியமான விஷயம், பிரதோஷத்தன்று இந்த பித்ரு சாபத்தை போக்குவதற்கு தோஷ நிவர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கு முந்தின 2 நாட்களுக்கு முன்னாடியும் பௌர்ணமிக்கு 2 நாள் முன்னாடி, அதாவது திரையோதசின்னு சொல்லுவாங்க, தேய்பிறை திரையோதசி, வளர்பிறை திரையோதசி. இந்த திரையோதசி திதியில சிவன் கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து, அந்த எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த சிவலிங்க திருமேனிக்கு அந்த எண்ணெய் காப்பு சாற்றுவதற்கோ அல்லது தேன் வாங்கி தேன் அபிஷேகம் செய்வதற்கோ நீங்கள் உதவி செய்யணும். இது சிவனை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, சைவர்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வைஷ்ணவர்களுக்கு, விஷ்ணுவை ஃபாலோ பண்ணுற, விஷ்ணுவை முதல் தெய்வமாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு அந்த திரையோதசி திதி அன்னைக்கு நரசிம்மருக்கு பானகம் நிவேதனம் செய்ய வேண்டும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே தோஷ நிவர்த்தி குறையும். தோஷ நிவர்த்தினா இன்னைக்கு பண்ணோன்னு நாளைக்கு 100% போகாது. இந்த ஜென்மா முழுக்க இதை பண்ணிட்டு வரணும். இந்த ஜென்மாவில் நீங்கள் தோஷ நிவர்த்தி ஏற்படுத்தினா அடுத்த ஜென்மாவில் இந்த தோஷம் தொடர்கதையாக இருக்காது. அடுத்த ஜென்மா, அதுக்காக நான் இந்த ஜென்மா அடுத்த ஜென்மா எப்படி வேணால் கஷ்டப்பட்டுட்டு போகிறேன், நான் எதுக்கு இப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி பரிகாரங்களை செய்வதன் மூலமாக இந்த ஜென்மாலேயே இந்த வாழ்க்கையிலேயே நீங்கள் முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான சூழ்நிலையை அமைத்து கொடுப்பீர்கள். நீங்களே அமைச்சுப்பீங்க. யாரும் உங்களுக்கு வேலை பண்ண மாட்டாங்க, யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. தேவையில்லை. என்னோட வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குன்னா நான் தான் கஷ்டப்படணும். எந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு எனக்கு வியாதி வந்தால் மருந்து நான் தான் சாப்பிட்டாகணும். அடுத்தவன் யாரும் எடுத்து கொடுக்க மாட்டான். என்ன மீறி போனால் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் அம்மாவோ எடுத்து கொடுப்பாங்க, மீறி போனால் உங்கள் குழந்தைங்க எடுத்து கொடுப்பாங்க. அந்த மருந்தை சாப்பிட்றது என்னமோ நீங்கள் தான். அது மாதிரி தோஷ நிவர்த்திங்கிறது வந்து நீங்கள் தான் பண்ணியாகணும், வேறு யாரும் பண்ண முடியாது. அதில் அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருமே பண்ணணும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் இது தொடர்பு இருக்குது. இதை இந்த ஜோசியங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரிகேட்டான விஷயம், ரொம்ப வந்து டெக்னிக்கலான விஷயம். இதில் சயின்ஸும் இருக்குது. சயின்ஸ் தெரிஞ்சவங்க ஜோசியத்தை ஈஸியாக கற்றுக்கலாம், ஜோசியத்தை தெரிஞ்சவங்க சயின்ஸ் ஈஸியாக படிக்கலாம். இதுதான் வந்து இதில் இருக்கிற தொடர்பு. இதன் மூலமாக இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, அதாவது வயதானவர்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை பாதுகாப்பது, உங்கள் வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைகள் யாரும், அதாவது பெரிய பாட்டியோ சின்ன பாட்டியோ இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னா அவர்களை நீங்கள் பாதுகாப்பது, இந்த மாதிரி வயதானவர்களை விடாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக செய்ய வேண்டும்.
இந்த ஹிந்து தர்மத்தில் வந்து இந்த விஷயத்தை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, அடுத்தவங்களை உறவில்லாமல் இருப்பவர்களையும் பாதுகாக்கிறதுங்கிறது வந்து அந்த காலத்துல வந்து ஓல்டேஜ் ஹோம்ஸ் கிடையாதுங்க. இப்போ தான் ஓல்டேஜ் ஹோம் வந்தது. இந்த ஓல்டேஜ் ஹோம் வந்ததுனால தான் நமக்கு பித்ரு தோஷமும் நிறையா ஆயின்னு இருக்கு. இந்த ஓல்டேஜ் ஹோமை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்காக இருக்கிறத உடனே மூடுன்னு சொல்லலை. அவர்களை பாதுகாப்பது நமது கடமையாக கருத வேண்டும். ஒவ்வொருத்தரும் அங்கே இருக்க அந்த ஓல்டேஜ் ஹோமில் இருக்கிறவங்க அங்கே வந்து அங்கே மேனேஜராக இருக்கா பாருங்க, அவருக்கு பித்ரு தோஷமே வராது. ஏன்னா அவர் அங்கே இருக்கிற ஒரு 10-20 ஃபேமிலிஸை குடும்பத்தை வயதானவர்களை அவர் பாதுகாத்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ரீசெண்டாக ஒரு 1 இயர் பேக் இறந்து போனார். அவர் ஒரு வயதான ஓல்டேஜ் ஹோமில் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கிட்டத்தட்ட 68 வயசானவங்க, அவங்க எல்லாத்தையும் காப்பாற்றினார். அதாவது சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அவங்களுக்கு உடம்புக்கு முடியலையா உடம்பை தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணி, ஜலமூத்திரம் மலமூத்திரங்களை க்ளீன் பண்ணி, இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணார். ஆனால் அவர் கடைசி காலத்தில் அவர் ஒரு 55 வயசில் தவறி போனார். ஆனால் அவர் தவறி போகும்பொழுது க்ஷண நேரத்தில் உயிர் போச்சு. அனாயாச மரணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அனாயாச மரணத்தை அவர் சந்தித்தார். அதன் மூலமாக அவர் வாழ்க்கையில் மோட்சத்தை அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டார். வாழ்ந்த போது கஷ்டப்பட்டிருப்பார். ஆனால் வாழ்ந்ததுக்கப்புறம் அவருடைய மோட்சகதி அடையிறதுக்கு இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில தடைகளை தளர்த்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கும், தாமத திருமணங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும், அதாவது பருவத்தே பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த டைமில் கல்யாணம் பண்ணணுமோ அந்த டைமில் கல்யாணம் பண்ணணும். 40 வயசுலையும் 50 வயசுலையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அது வந்து அதை விட பாவம் வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய சந்ததி வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதனால் தவறான நேரத்தில் திருமணம் செய்வதோ, தவறான நேரத்தில் குழந்தை பெற்றுக்கொள்வதோ அதுவும் ஒரு பித்ரு தோஷம்தான். அந்த மாதிரி தோஷங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் ஏற்பட்ட தோஷத்தை போக்குவதற்கும் இந்த தோஷ நிவர்த்தியின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் பித்ருக்களிடம் அடியேனின் பித்ருக்களின் மூலமாக உங்களுக்காக பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.